அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகின் பல நாடுகள் இந்த தாக்குதலை கண்டித்தாலும் வழமை போன்று காசாவில், லெபனானில், ஈராக்கில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களைப் போல கண்டனங்களுடன் இது முடிவுக்கு வந்துவிடும் என்பதுதான் யதார்த்தமான விடயம். இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய தற்போதைய இடைக்கால அதிபர் அல் ஜொலானி அவர்களும் இந்த விடயங்கள் குறித்து முக்கியமான ஒரு உரையாற்றி இருக்கின்றார். அடுத்து ஈரான் மிக முக்கியமான விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதி படைகள் குறித்து அமெரிக்க, பிரிட்டன் உளவுத்துறைகள் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியா மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடவடிக்கைகள் சிரியாவுக்குள் பிரிவினை ஏற்படுத்தி அவர்களை பிரித்தாள்வதனூடாக இந்த பிராந்தியத்தை ஒரு போர் பதற்றம் மிக்க ஒரு பிராந்தியமாக மாற்றும் நடவடிக்கையாகும் என அல் ஜொலானி முதன்முறையாக இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய உரையில் தெரிவித்திருக்கின்றார். இந்த அல் ஜொலானிக்கு நாங்கள் ஒரு சில விடயங்களை கூற வேண்டும். அது அல் ஜொலானியாக இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல் ஜொலானி சிரியாவின் புதிய அரசினுடைய ஆதரவாளர்களுக்காக இருக்கலாம். முதலில் காசாவில் மிக பெரும் இனப்படுகொலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கும் பொழுது பட்டினி போட்டு அங்கிருக்கும் குழந்தைகளையும் பெண்களையும் நோயாளிகளையும் கொன்று குவிக்கும் போது, மருத்துவமனைகளை இலக்கு வைத்து நிர்மூலமாக்கும் பொழுது, இத்தனை கொடுமைகளையெல்லாம் இஸ்ரேல் செய்யும் பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் கைலாக கொடுத்து ட்ரம்ப் அறிவித்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக நாங்கள் இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்கப் போகின்றோம் என்று மிகப்பெரிய அளவில் மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை அல் ஜுலானி மேற்கொண்டு வந்தார். இது ஆதாரபூர்வமாக சிரியாவினுடைய ஊடகங்களை வெளியிட்டு வந்தார்கள். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகையின் போது டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து கைலாக கொடுத்து அதை பெரிய அளவில் ட்ரம்பை சிரியாவினுடைய இடைக்கால அதிபர் ஜுலானி சந்தித்திருக்கின்றார். ட்ரம்ப் யார்? இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை காசாவிலும் லெபனானிலும் செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய இஸ்ரேலினுடைய எஜமான், அந்த எஜமானுடன் கைலாக கொடுத்து அது ஒரு மிகப்பெரிய சாதனை போல அல் ஜொலானியின் உடைய கூட்டம் பறைசாட்டியிருந்தது. ட்ரம்பினுடைய அறிவிப்புகளுக்கு நன்றி தெரிவித்து மிகப்பெரிய அளவு வெற்றி விழாக்கள் கூட சிரியாவில் ஏற்பாடு செய்யப்பட்டன. இது ஒரு மாத காலம் முன்பாக, நீங்கள் அதை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அவர் காசாவில் இந்த மக்கள் கொன்று வைக்கப்படும் பொழுது இஸ்ரேலுடன் உறவை இயல்பாக்க முனைந்த அல் ஜொலானி லெபனானில் காசாவில் இஸ்ரேல் செய்யும் கொடூரங்களுக்கு எதிராக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பதற்காக காசா மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை வெளிக்காட்டுவதற்காக வந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரானிலிருந்து ஆயுதங்கள் செல்லக்கூடிய பாதையை முற்றாக தடுத்து ஹிஸ்புல்லாக்களுடைய இஸ்ரேல் மீதான எதிர்ப்பை நீத்து போக செய்த அல் ஜுலானி ஈரான் இஸ்ரேல் இடையிலான தாக்குதலில் குறிப்பாக இஸ்ரேல் வேண்டுமென்றே ஈரான் மீது அணு உலைகளில் தாக்குதல் நடத்தி ஒரு வலிந்த தாக்குதலை நடத்தினார். பல உலகின் நாடுகள் கூட கண்டனம் வெளியிட்ட போது இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடாகிய சிரியாவின் இடைக்கால அல் ஜொலானி தன்னுடைய வான்வெளியை சியோனிச கும்பலுக்கு ஈரானை தாக்குவதற்கு பகிரங்கமாக திறந்து விட்டிருந்தார். அது மட்டுமல்ல, சிரியாவில் ஈரானிலிருந்து சிரியா வழியாக வந்த ட்ரோன்கள் சிலவற்றை கூட சிரிய படைகள் சுட்டு வீழ்த்தினார்கள். ஈரான் மீது ஒரு வலிந்த தாக்குதலை இஸ்ரேல் செய்த போது இந்த சியோனிச கும்பலுக்கு தன்னுடைய வான்வெளி ஈரானிய தாக்குதலுக்கு திறந்த அல் ஜொலானி இன்று அந்த இஸ்ரேல் தன் மீதே தாக்குதலை நடத்திய போது சிரியாவினுடைய இராணுவ தலைமையகத்தை தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். அல் ஜொலானி இருக்கக்கூடிய பிரசிடென்டல் பலஸ் தலைமை நிலையத்தை, அதாவது தலைமைத்துவ பிரசிடென்ட் அரசதிபர் அலுவலகத்தை தரைமட்டமாக்கி இருக்கின்றது. ஒரு நாட்டில் வான்வெளிக்கு நுழைந்து சண்டை நடைபெறக்கூடிய, கலவரம் நடைபெறக்கூடிய பகுதி சுவைடா பகுதி. அந்த பகுதிகளையெல்லாம் விட்டுவிட்டு சுவைதா பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தால் அதில் சில விடயங்கள் ஒரு வேளை சில வேளை காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் டமாஸ்கஸில் நேரடியாக இராணுவ தலைமையகத்தையும் டமாஸ்கஸ் பிரதேசங்களையும் அரசு அதிபரினுடைய இல்லத்தையும் இலக்கு வைத்து தாக்கியிருக்கின்றார்கள். இத்தனை தாக்குதல்கள் நடந்த பின்னராவது சிரியா விழித்துக் கொள்ளுமா? இந்த அல் ஜொலானியினுடைய அரசு மேற்கத்திய கனவுகளிலும் அமெரிக்காவின் உடைய ஆதரவிலும் தாங்கள் இந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய சிங்கப்பூராக மாறிவிடுவோம், ஜப்பானாக மாறிவிடுவோம் என்ற அந்த மக்களுக்கு பொய்யான நம்பிக்கையை ஊட்டி ட்ரம்பின் உடைய ஜொலானியுடைய சந்திப்பை மிகப்பெரிய அளவில் பில்டப் செய்து சிரியா மிகப்பெரிய அளவில் அங்கு மாற்றம் பெறப்போகின்றது. இஸ்ரேலுடன் இயல்பான உறவை கொண்டு விட்டால் சிரியா நாளைய சிங்கப்பூராக மாறிவிடும் என்பதைப் போல இவர்களுடைய பிரச்சாரங்கள் கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தான் இஸ்ரேல் தன்னுடைய உண்மை முகத்தை காட்டியிருக்கின்றார்கள். சிரியாவின் முக்கிய பகுதிகளை சில மணி நேரங்களில் சுக்குநூறாக்கி இருக்கின்றது இஸ்ரேல். இதன் பின்னராவது இந்த சிரியாவின் இடைக்கால கும்பல் அமெரிக்காவை நம்பி, இஸ்ரேலை நம்பி அருகாமையில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகளை எல்லாம், லெபனானை, ஹிஸ்புல்லாக்களை, ஈரான் மீது தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுபவர்கள் இஸ்ரேலுக்கு தங்கள் எதிர்ப்புகளை காட்டுவார்களா, எதிர்த்து நிற்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எதிர்த்து நிற்காவிட்டாலும் கூட இஸ்ரேலை எதிர்த்து நிற்பவர்களை இனி தடுப்பதற்கு அல்லது இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய போராளி குழுக்களை தடுப்பதற்கு அவர்களுடைய முதுகில் குத்துவதை நிறுத்துவார்களா என்ற கேள்விகளை எல்லாம் இந்த நேரத்தில் நாங்கள் அல் ஜொலானியிடமும் சிரியா புதிய இடைக்கால அரசிடமும் கேட்பது பொருத்தமாக இருக்கும். இருந்த போதிலும் சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலை இன்றைய நாளில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, கவுதிப்படை, ஈரான் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்கின்றார்கள்.
சிரியா மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு எதிராக, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக, லெபனானுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக செயற்பட்டாலும் கூட முதல் கண்டனங்கள் எங்கிருந்து வருகின்றன என்று சொன்னால் அரபுலக நாடுகளிடமிருந்து வரவில்லை, ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து வரவில்லை, பாலஸ்தீன போராட்டக் குழுக்களான ஹமாஸிடமிருந்து வருகின்றது, இஸ்லாமிய ஜிகாத்திடமிருந்து வருகின்றது, ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து வருகின்றது, ஈரானிடமிருந்து வருகின்றது, கவுதி படையிடமிருந்து வருகின்றது. சிரியா அரசுடன் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் சிரியா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உடைய தாக்குதல்கள், எல்லை மீறிய நடவடிக்கைகள் மிகப்பெரிய கண்டனத்திற்குரியவை. இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஈரான் முதல் கவுதிகள் வரை ஹிஸ்புல்லா வரை மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். இந்த பிராந்தியம் ஒவ்வொன்றிலும் இஸ்ரேல் தன்னுடைய வெறித்தனத்தை, தன்னுடைய சர்வதிகார போக்கை, தன்னுடைய பாசிசத்தன்மையை காட்டியிருப்பதை நாங்கள் கண்டிக்க வேண்டிய நேரமாக இருக்கின்றது. காசாவில் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் சிரியாவிலும் அந்த இனப்படுகொலையை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற அஞ்சும் அளவுக்கு அங்கு தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் சிரியாவினுடைய இறையாண்மையை காக்க வேண்டியது எங்கள் பொறுப்பென ஈரான் மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கின்றார்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தங்களுடைய வான்வெளியை பயன்படுத்த அனுமதித்த சிரியாவுக்காக இன்று ஈரான் மிகப்பெரிய அளவிலான கண்டனம் ஈரான் ஊடகங்களிலேயே வெளியாக இருக்கின்றது. சிரியாவில் இடம்பெற்றிய அத்துமீறிய இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு கண்டனங்கள். அயதுல்லா அல் ஹமேனி வரை இன்று சிரியாவுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலை கண்டித்திருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இதன் பின்னராவது இந்த அல் ஜுலானி கும்பல் தங்களை மாற்றிக்கொள்ளப் போகின்றார்களா? இஸ்ரேல் அமெரிக்காவை நம்பி மீண்டும் அவர்களுக்கு சேவகம் செய்ய போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து நேற்றைய தினம் இந்த தாக்குதல்கள் எல்லாம் நடைபெற்று தாக்குதல்கள் முடிவடைந்த பின்னர் குறிப்பாக சிரிய படைகள் போர் நிறுத்தம் அறிவிக்கின்றார்கள். ட்ரூஸ் அமைப்பினுடைய அந்த இயக்கத்தினரும் போர் நிறுத்தம் அறிவித்தார்கள். இதன் பின்னர் அந்த ஸ்வைதா பகுதிக்கு மருத்துவ வாகன தொடரணி என்று சிரிய அரசினால் அனுப்பப்படுகின்றது. ஆம்புலன்ஸ் வண்டிகள், சுகாதார கட்டுமானங்களை செய்யக்கூடியவர்கள், அவசர முதலுதவி செய்யக்கூடிய தாதியர்கள் அடங்கிய அந்த அணி சென்ற போது இஸ்ரேல் விமானங்கள் மீண்டும் அந்த சுகாதார மருத்துவ வாகன தொடரணியை இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக சிரியாவின் சுகாதார அமைச்சர் முசாப் அல் ஆலி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காயமடைந்தவர்களை ஏற்றி வரக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகளையும் மருத்துவர்களையும் தாதியர்களையும் சுகாதார பணியாளர்களையும் இலக்கு வைத்து தாக்குவது காசாவில், லெபனானில், ஈராக்கில், தற்போது சிரியாவிலும் அந்த வேலையை இஸ்ரேல் காட்டியிருக்கின்றார்கள். எவ்வாறு காசாவில் இந்த சுகாதார பணியாளர்களும் ரெட் கிராஸ் பணியாளர்களும் மருத்துவர்களும் கொல்லப்பட்டார்களோ அதே பாணியில் சிரியாவிலும் காயமடைந்தவர்களை மீட்பதற்காக சென்ற தொடரணியை மிகப்பெரிய அளவில் தாக்கியிருப்பதாக இன்றைய தினம் செய்தி குறிப்பிலே அவர்கள் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மனித உரிமை மீறலை, போர்க்களத்தில் காயமடைந்தவர்களை மீட்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் இஸ்ரேல் தாக்கி அளிக்கின்றார்கள். இதை இந்த ஐரோப்பிய நாடுகளும் மேற்குலகமும் பார்த்து கொண்டு உதட்டளவில் வரும் கண்டனத்தை தெரிவித்துவிட்டு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களையும் ஆயுத தளபாடங்களையும் போர் விமானங்களையும் உதிரிப்பாகங்களையும் வழங்கி கொண்டு மனிதநேயம் குறித்தும் ஏனைய நாடுகளுக்கு இவர்கள் பாடம் எடுக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய வேடிக்கை. இன்னொரு புறம் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த உலகத்தை இந்த நாடுகள் எவ்வளவு முட்டாள்தனமான உலகமாக மாற்றி இருக்கின்றார்கள் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தகைய கொடுமைகளின் பின்னரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஒரு சில நண்பர்கள் கருத்துக்களை பகிர்வதை பார்க்க முடிகின்றது. போர் போர் என்பதற்கு அப்பால் மருத்துவமனைகளை, ஆம்புலன்ஸ் வண்டிகளை, பச்சை குழந்தைகளை இலக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய தாக்குதல்களை ஆதாரங்களுடன் பலர் வெளிப்படுத்திய பின்னரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிடக்கூடிய ஒரு நண்பர்களை பார்க்கின்ற பொழுது இப்படியான மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றார்களா என்ற எண்ணம் தான் எங்களுடைய மனதில் எழுகின்றது. அடுத்து காசாவின் ஒரே கத்தோலிக்க தேவாலயமான கோலி ஃபேமிலி மிகப்பெரிய தேவாலயத்தின் மீது இஸ்ரேல் இன்று தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த தேவாலயத்தினுடைய பாதிரியர், சீஃப், அந்த போதனையாளர், முக்கியமான அந்த பணியாளர்கள் பலர் மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பாதிரியர் ஃபாதர் கேப்ரியால் ரோமனெல்லியும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை உலக நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகள் காசா தேவாலயத்தின் மீது, கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மிக பெரும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தோலிக்க தேவாலயத்தை தாக்கினாலும், மசூதியை தாக்கினாலும், பாடசாலையை தாக்கினாலும் இது தவறு என்பதில் ஆனால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கத்தோலிக்க தேவாலயம் தாக்கப்பட்ட உடனே மிகப்பெரிய அளவில் இந்த இத்தாலி, பிரான்சிஸ் பல நாடுகள், பிரிட்டன் போன்ற நாடுகள் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது கத்தோலிக்கராக இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், எந்த பௌத்தராக இருந்தாலும், இந்து மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அப்பாவி மக்கள் கொடூரமாக கொல்லப்படும் பொழுது அனைத்து இடங்களிலும் ஒரே மனித நேயத்தோடு இவர்கள் செயற்பட வேண்டியது ஒரு மிக முக்கியமானது. இன்று இந்த தேவாலயம் மீதான தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் அது தொடர்பாக தாங்கள் விசாரணை நடத்தப் போவதாக IDF தெரிவித்துள்ளது. இவர்கள் விசாரணைகளைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் என்று சொல்லக்கூடிய உலக சமையலறையினுடைய காசா மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக வந்த தொண்டர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தி 6 தொண்டர்களை கொலை செய்திருந்தார். அந்த விசாரணையில் எந்த IDF இராணுவமும் கைது செய்யப்படவும் இல்லை, யார் மீதும் அங்கு நடவடிக்கை எடுக்கப்படவும் இல்லை. கொலைகாரனையே தன்னுடைய கொலையை விசாரிக்குமாறு கூறுகின்றார்கள். இந்த சர்ச் மீது தாக்குதலை நடத்தியவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர். அவர்களே இது குறித்து விசாரிக்கப் போகின்றார்கள். இதில் எங்கே நீதி கிடைக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கையான விடயம்.
அடுத்து இன்று அமெரிக்கா பிரிட்டனுடைய உளவுத்துறைகள் கூட்டாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் மோசமடைந்து வரும் மோதல்களுக்கு நடுவே கவுதிகளுக்கு நெருக்கமான ஆயுத டீலர்கள், சப்ளையர்கள் எக்ஸ் மற்றும் மெட்டா சமூக ஊடகங்கள் வழியாக டிஜிட்டல் ஆயுத வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் நடத்தி வருவதை எங்கள் புலனாய்வுத்துறைகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். தொழில்நுட்ப வெளிப்படைத்தன்மை திட்டத்தின் அறிக்கையின்படி ஆயுத வர்த்தகங்கள் பல சந்தர்ப்பங்களில் பல ஆண்டுகளாக நடந்து வருவதாக காட்டப்படுகின்றது. இதில் அமெரிக்கா ரஷ்யாவின் உடைய அதிநவீனமான ஆயுதங்களை கூட அவர்கள் விற்பனை செய்கின்றார்கள் என்றொரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியிடப்பட்டிருப்பதுடன் இந்த ஆயுதங்கள் இந்த கவுதிகளுக்கு மிக நெருக்கமான டீலர்களுக்கு, ஆயுத வியாபாரிகளுக்கு எவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்று மிகப்பெரிய அதிர்ச்சி. அமெரிக்க ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார்கள், ரஷ்யாவினுடைய ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார்கள். எந்த நாட்டிலிருந்து எவ்வாறு இவர்களுடைய கைகளுக்கு வந்தது? இவர்கள் தாங்கள் மட்டும் பயன்படுத்தவில்லை, அந்த ஆயுதங்களை ஒரு டிஜிட்டல் மார்க்கெட் ஊடாக, சமூக வலைத்தளங்களூடாக விற்பனை செய்கின்றார்கள் என்றொரு அதிர்ச்சிகரமான செய்தியை இன்று பிரிட்டன் அமெரிக்க உளவுத்துறைகள் கூட்டாக விடுத்திருக்கின்றார்கள். எனவே கவுதிகள் செங்கடலிலும் ஏவுகணைகளிலும் கடலிலும் மட்டுமல்ல, அவர்கள் புதிய வடிவங்களிலும் தற்போது பரிணாமம் அடைந்திருக்கின்றார்கள் அல்லது அடைய தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இவர்கள் கூறக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்காவுடைய CIAயும் தெரிவித்திருக்கின்றார்கள். கிழக்கு ஈராக்கிய நகரமான குட்டின் உள்ள 5 மாடி வணிக வளாகத்தில் ஒரு மிக பெரும் தீ விபத்து ஏற்பட்டதில் 58 பேர் தீயில் கருகி பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். 70 பேர் வரை காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டிடம் தீப்பிடித்தெரிவதை நேரில் கண்டவர்கள் இந்த தீ எதனால் ஏற்பட்டது என்பதை எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் இது ஒரு துயரமான பேரழிவு என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இறுதியாக சிங்கப்பூர் அரசாங்கம் இன்று அமெரிக்க டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக கொள்கைகளான வரி மாற்றங்கள் இந்த வர்த்தக உலகை மேம்படுத்துவதற்கு அப்பால் வேண்டுமென்றே குழப்பங்களையும் பிளவுகளையும் வர்த்தக முடக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு முட்டாள்தனமான செயல். ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் சிங்கப்பூர் சரியாக பிடித்து கொண்டார்கள். முட்டாள்தனமான செயற்பாடுகளை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என சிங்கப்பூர் வர்த்தக அமைச்சர் லீ ஷியன் லுங் வாஷிங்டனை நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் வரிகளை அதிகப்படுத்துவதனூடாக, தொடர்ச்சியாக வரிகளை விதிப்பதனூடாக இந்த வர்த்தக உலகையும் மேம்படுத்த முடியாது, நாடுகளையும் அச்சுறுத்த முடியாது. அந்த காலம் முடிந்து விட்டது. முடிந்தால் மற்றவருடைய கண்ணியத்தையும் மரியாதையையும் அவர்களுடைய வர்த்தக உரிமைகளையும் ஏற்றுக்கொண்டு சரியான பாதையில் வர்த்தகம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு நேரடி எச்சரிக்கையை சிங்கப்பூரினுடைய அமைச்சர் கொடுத்திருக்கின்றார். சீனாவுக்கு பின்னர் அமெரிக்காவுக்கு நேரடியாக முகத்தில் அறைந்ததைப் போல ட்ரம்புக்கு சிங்கப்பூர் பதில் கூறியிருக்கின்றார்கள். நீ விரிக்கப் போகும் வரிகளால், உன்னுடைய வர்த்தக முடக்கத்தால் நாங்கள் அஞ்சப் போவதில்லை. உலகில் ஒரே நாடு அமெரிக்கா தான் இருப்பதைப் போலவும், அமெரிக்கா வர்த்தகம் செய்வதை நிறுத்திவிட்டால் தங்கள் நாடு அடுத்த நாளை திவாலாகி போய் விடுவதும் என்பதைப் போல ஊடகங்களும் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களும் தினமும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் அமெரிக்கா தடை, பொருளாதார தடை விதித்த நாடுகள் எல்லாம் அழிந்து போய்விட்டனவா? அதை கூட உணர முடியாமல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி விதித்தால் வரிக்கு அஞ்சி அனைத்து நாடுகளும் அமெரிக்காவின் காலடியில் சென்று விழுந்துவிட வேண்டும் என்று கூறக்கூடிய ஊடகங்களுக்கும் பல நாட்டு தலைவர்களுக்கு நடுவே சிங்கப்பூர் நேரடியாக கூறிவிட்டார்கள், உன்னுடைய வர்த்தக வரி மாற்றங்கள் எங்களை ஒன்றும் செய்யாது, முடிந்தால் சரியான ஒப்பந்தம் மூலம் வர்த்தகம் செய்வோம், அல்லாவிட்டால் அமெரிக்காவுடைய வர்த்தகத்தையே நிறுத்தி விடுவோம் என சிங்கப்பூர் பளிச்சென்று பதிலளித்திருக்கின்றார்கள். இந்த சிங்கப்பூரை முன்மாதிரியாக கொண்டு, சீனாவை முன்மாதிரியாக கொண்டு, பிரேசிலை முன்மாதிரியாக கொண்டு அமெரிக்காவின் இந்த அடாவடித்தனங்களுக்கு ஏனைய உலக நாடுகளும் முற்றுப்புள்ளி வைக்க முனைவார்களா, ட்ரம்புக்கு பாடம் புகட்டுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.